மனிதர்களுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் உள்ள ஒரு முக்கியமான வேறுபாடு பகுத்தறிவு மனிதர்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட ஒன்று. அது எப்படிப்பட்டது என்றால், தன்னை படைத்த இறைவன் யார் என்பதை அறிவதற்காகவே, தன்னை படைத்த இறைவன் என்பவன் எப்படிப்பட்டவன் என்பதை உணர்வதற்காகவே. ஒரு சாதாரண வீடு வாங்க வேண்டும் என்றால் எத்தனை முறை யோசிப்போம், எத்தனை பேரிடம் ஆலோசனை கேட்போம், எத்தனை விதமான பிரச்சனைகள் அந்த வீட்டில் இருக்கிறது என்பதை அறிவோம். இவ்வாறாக பலமுறை யோசிப்போம். அதே போன்று ஒரு கார் வாங்க வேண்டும் என்றால் அதே மாதிரி பலமுறை யோசிப்போம், பலமுறை பல பேரிடம் கலந்து ஆலோசிப்போம். இப்படி வாழ்க்கையில நமக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் பல முறை யோசித்து அதில் உள்ள சிக்கல்களை அறிந்து பின்பு அதனை வாங்குவதற்கு நாம் முயற்சிப்போம். ஆனால் நம்மை படைத்த இறைவனை மட்டும் அறிவதற்கு நாம் ஒருபோதும் முயற்சிப்பதில்லை. படைத்த இறைவன் என்பவன் எப்பேற்பட்டவன், அவன் யார் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். மனிதர்கள் இறைவனால் படைக்கப்பட்டவர்கள். ஆனால் இன்று இந்த மனிதர்களே இறைவனை படைக்கின்றார்கள். எவ்வாறு பூமி இறைவனா என்று கேட்டால் இல்லை என்று மறுப்பார்களோ, அதேபோல் இறைவன் என்பவன் இந்த பூமி, இந்த வானங்கள், இதற்கு எல்லாம் அப்பாற்பட்டவன். அவனே இறைவன். அவனை பற்றி அறிய ஐந்து நிமிடங்கள் ஒதுக்குங்களேன். இறைவன் என்பவன் மனிதர்களை படைத்தது மட்டுமல்லாமல் மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான நெறிமுறைகளையும் மிகவும் எளிதான முறையில் அமைத்துக் கொடுத்திருக்கின்றான். ஆனால் அது எது என்பதை மக்கள் அறியாமல், அதை பற்றி சிந்திக்காமல், தன்னுடைய மனோ இச்சைகளாலும் தன்னுடைய மூதாதையர்களின் தவறான வழிகாட்டுதலின்படியும் இறைவன் என்பதை சிந்திக்க தவறுகின்றனர். உதாரணமாக, மனிதர்கள் என்பவர்கள் அனைவரும் சமம் என்பதை மனிதர்களை படைத்த இறைவன் கூறுகின்றான். மக்களே, நிச்சயமாக நாங்கள் உங்களை ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். ஆனால் மனிதர்கள் அனைவரும் சமம் என்பதை ஏற்றுக்கொள்ள இங்கே பலர் தயங்குகின்றார்கள். இறைவன் எவ்வாறு மனிதர்களுக்குள் வேறுபாடு உண்டாக்கியிருப்பான் என்பதை யோசிக்க மறுக்கின்றார்கள். இதேபோல் இந்த வானம், இந்த பூமி இவை அழகான முறையில் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவன் ஒருவன்தான். அவனே வணக்கத்திற்கு தகுதியானவன். அவனைதான் தமிழில் கடவுள், இறைவன் என்றும் இன்னும் அரபியில் அல்லாஹ் என்றும் கூறுகின்றோம். அவனுடைய தன்மைகள் என்ன என்பதை நாம் அறிய இருக்கிறோம். ஒரு பொருளை அதை படைத்தவன் விவரிக்கும் பொழுது அதனுடைய மகத்துவம் நம்மளுக்கு மிகவும் எளிய முறையில் இருக்கும். அதேபோல் படைத்த இறைவன் இந்த வானத்தை எவ்வாறு விவரிக்கின்றான் என்பதை நாம் பார்ப்போம். அல்லாஹ்தான் வானங்களை தூண்களின்றி உங்களுக்கு தெரியுமாறு படைத்தான்.
நீங்கள் பார்க்கவில்லைவா? அல்லாஹ் ஏழு வானங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக படைத்திருக்கிறான். அதில் சந்திரனை ஒளியாகவும் சூரியனை விளக்காகவும் வைத்திருக்கிறான். அவர் ஏழு வானங்களை ஒன்றின் மேல் ஒன்றாக படைத்தான். மிகுந்த அருளாளரின் படைப்பில் எந்த குறையும் காண முடியாது. மீண்டும் உன் பார்வையை திருப்பிப்பார். ஏதேனும் பிளவு காண்கிறாயா? நிச்சயமாக நாங்கள் மிக அருகிலுள்ள வானத்தை நட்சத்திரங்களால் அலங்கரித்தோம். மேலும் அவைகளை சைத்தான்களுக்கு எதிரான அம்புகளாக வைத்தோம். உங்களுக்கு நிலத்திலும் கடலிலும் இருளில் வழிகாட்டும்படி நட்சத்திரங்களை உண்டாக்கியவன் அவனே. வானத்தை நாங்கள் பாதுகாக்கப்பட்ட ஒரு கூரையாக ஸ்லிங் செய்தோம். ஆனாலும் அதன் அடையாளங்களை மக்கள் புறக்கணிக்கிறார்கள். வானத்திலிருந்து நாங்கள் தூய்மையான தண்ணீரை இறக்கினோம். அதனால் உயிரற்ற பூமியை உயிர்ப்பித்து பல மிருகங்களுக்கும் மனிதர்களுக்கும் குடிக்கக் கொடுக்கிறோம். இவ்வாறாக ஒவ்வொரு விஷயத்தையும் மிகவும் நுணுக்கமாக அழகான முறையில் மக்களுக்கு எளிதான முறையில் புரியும்படி இறைவன் விளக்கியிருக்கின்றான். அந்த இறைவனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? அப்படியென்றால் இறைவன் அனுப்பிய இறுதி வேதமான திருக்குரானை படியுங்கள். இறைவன் இறைவனின் தன்மையை மிகவும் அழகான முறையில் திருக்குரானில் விளக்கியிருக்கின்றான். அவை என்னவென்று சிறிது பார்ப்போம். நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே. அவன் தேவைகள் ஏதும் இல்லாதவன். அவன் எவரையும் பெற்றெடுக்கவில்லை, அவனையும் யாரும் பெற்றெடுக்கவில்லை. அன்றியும் அவனைப் போல் எவரும் எதுவும் இல்லை. இறைவன் இந்த வசனத்தில் தெளிவாக விவரித்துள்ளார். அவன் எத்தகைய தேவையையும் அற்றவன். அதாவது அவனை அணுக எந்தவித இடைத்தரகர்களும் தேவையில்லை. ஆனால் இதனை மக்கள் மத்தியில் சிந்திக்க ஆரம்பித்துவிட்டால் போலியான இடைத்தரகர்கள் பலரின் நிலைமை கவலைக்கிடமாகிவிடும். இதே போன்று பல விஷயங்கள் அவன் தெளிவாக விளக்கியிருக்கின்றான். உதாரணங்கள் சில: மனிதர்கள் அனைவரும் சமமே, ஆட்சியாளர்கள் நீதியாக நடக்க வேண்டும். பெண்களுக்கு தேவையான உரிமைகள், பெண்களின் கண்ணியம் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பவை எவை என்பதை மிகவும் நுணுக்கமாக அறிந்தவன் அவனை படைத்த இறைவன் ஆவான். மனிதனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய மது, விபச்சாரம், வட்டி, ஓரினச் சேர்க்கை, மேலும் சிலவற்றை தடுத்திருக்கின்றான். அதேபோல் பெண்களுக்கு தேவையான சொத்துரிமை மற்றும் பெண்களின் பாதுகாப்பு மற்றும் எளிதான வாழ்க்கை முறையை எவ்வாறு பின்பற்றுவது என்பதையும் மிகவும் தெளிவாக அவனுடைய இறுதி வேதமான திருக்குரானில் விளக்கியிருக்கின்றான். ஆதலால் திருக்குரானை ஒரு முறையாவது வாசிக்க முயலுங்கள். இறைவனை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள்.